ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐடெக் சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கூடிய சீக்கிரத்தில் போஸ்டிங் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டசபையில் பேசியிருந்தார். பர்மிஷன் கேட்டிருக்கோம், கூடிய சீக்கிரம் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது ரிலேட்டடான ஒரு நியூஸ் கிளிப் கிடச்சிருக்கு. இந்த நியூஸ் கிளிப்பை என்ன சொல்லலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறு போஸ்டிங் வந்து எடுக்கிறதுக்கான பர்மிஷன் போயிடுச்சு. அது லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அப்ரூவல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இபியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் போஸ்டிங் இருக்குது அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு பேர் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெறும் எண்பத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது பேர் எண்பத்தி நாலு பேர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, அதனால நாலஞ்சு பேர் செய்ய வேண்டிய வேலை ஒரு ஆள் இழுத்து போட்டு பார்க்குறாங்க, ரொம்ப பணி சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் அடுத்தடுத்து கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் போ பத்தாயிரத்தி இரநூறு போஸ்டிங் எடுக்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்மிஷன் மாதிரி கேட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே போனது, இன்றைக்கி போகல, இருபத்தி ரெண்டுலேயே போனாங்க, அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிதி நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் வந்து இதை வந்து இப்போதைக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஹோல்ட்லேயே வச்சுட்டாங்க. சரி ஓகே, அப்படி வச்சதை எப்போ தான் போடுவீங்க அப்படின்னு சொல்லி போய் தொழிற்சங்கத்தில் போய் கேட்டிருக்காங்க. எந்த சங்கம் போய் கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய சங்கத்துலேருந்து போய் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அனுப்பிச்சிருந்தோமே, ப்ரொபோசல் அனுப்பிச்சிருந்தோம், அதை எப்போ தான் போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்காங்க. யார்கிட்ட போய் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு மேலே வேக்கண்ட் இருக்குது, ஃபீல்டு ஒர்க் பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதில் கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேலே உள்ள கன்சியூமர்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது, இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கப்ப அவங்க செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாயிரத்தி இரநூறு போஸ்டிங் அப்ரூவல் போடுறதுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது, உடனே வந்த உடனே போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இறுதி கட்டத்தில் நிற்கிதுன்றாங்க. அப்படின்னா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் கன்சல்ட் பண்ணிட்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்மளோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்ச்சுக்கு அப்புறம் தான் இதை பற்றி அப்டேட் வரும். இதில் விடுபட்ட GANGMAN நண்பர்களாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் லேபரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஒப்பந்த ஊழியர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, இதை விளையாட்டாக நினைக்காமல் இதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்குங்க. இதுக்கப்புறம் புது போஸ்டிங் தான் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதுக்கு தயாராகிறது தான் புத்திசாலித்தனம். இன்னும் பழைய போஸ்டிங் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நிறையா நண்பர் கேட்டுகிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, நம்ம புது போஸ்டிங்க்கு தயாராகிட்டே இருங்க. அது வந்தால் சந்தோஷம், வரலாட்டி ஓகே விட்டுட்டு அதுக்கடுத்து மூவ் ஆன் பண்ணுங்கள். புதுசு எடுக்க போகிற போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் போஸ்டிங் தான் எடுக்க போகிறாங்க. அது ஹெல்ப்பர் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், மறுபடியும் கேங்மேனாக கூட இருக்கலாம், இல்லாட்டி ஏஐ போஸ்டிங்காக கூட இருக்கலாம். எல்லாமே கலந்து தான் வரப்போகுது. ஸோ எல்லாத்துக்குமே தயாராக இருங்க, எல்லா நண்பர்களும் தயாராக இருங்க. இபி ரிலேட்டடான எல்லா நியூஸும் உடனுக்குடனே அப்டேட்டில் பார்க்கணும்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.